ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ நிகழ்ச்சி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் நிகழ்ச்சி போயிட்டுருக்கோம். டெய்லி அப்பப்போ நிகழ்ச்சி போகிறதெல்லாம் அப்பப்போ நம்ம வீடியோவாக போடுவோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்க. இப்போ பெங்களூர் நிகழ்ச்சி கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜி அந்தோனி அண்ணன் நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு. அப்புறம் நம்ம ஈரோடு ரஜினி முனிஸ் மாமா, அப்புறம் விஜயகாந்த் பழனிசாமி மாமாலாம் வரேன்னாங்க. பார்க்கலாம் வாங்க போவோம் வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்பேடு கிளம்பிட்டோம். சரி, போயிட்டு வரோமா? வரேன் பரத், வரேன் சத்தி. டேனி பாய் எட்டி பார்க்கணாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோயம்பேடை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், கோயம்பேடு வந்துட்டோம். வாங்க உள்ளே போய் பெங்களூர் பஸ் இருக்கான்னு பார்க்கலாம். ஏன்னா மணி 1 ஆக போகுது. ஃப்ரெண்ட்ஸ், பஸ் ஸ்டாண்ட் உள்ளே வந்துட்டோம். ஓ, நிறைய பேர் படுத்துட்ருக்காங்க. பஸ்ஸு இருக்கான்னு தெரில, வேறு உள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். அப்புறம் நம்ம என் பையன் பிரகாஷை பார்த்தீங்களா, சின்சியாரிட்டி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கூட ஹெல்மெட்டோடு வரான்.
தலைக்கவசம்
பஸ்ஸு இருக்குது. பெங்களூர் வண்டி 1 மணி ஆகுற டைம் இருக்குது.
1 மணி 1 மணி.
ஆ பரவாயில்ல, கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஏமாந்துட்டேன். பெங்களூர் வண்டி இல்லை, ஒசூர் வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒசூர் போயிட்டு ஒசூர்லேருந்து பெங்களூர் போவோம். ஏன்னா இதை விட்டால் பஸ் இல்லை. அதுவும் கிளம்புது பாருங்க, அங்கே பாருங்க. வாங்க வரம்பா. பாய்.
ஆ பார்த்து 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 சரி சரி.
பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டோம். ஆனால் வந்து சீட்டெல்லாம் ஃபுல்லாகிடுச்சு, பர்த்து தான் இருக்கும். அதனால் பர்த்தில் போவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ சாப்பிட்லாம். டீ சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. மணி பார்த்தீங்கன்னா 3ஆவது. கோயம்பேட்டில் 1 மணிக்கு ஏறணும். 3ஆவது இப்போ தான் டீ சாப்பிட்டோம். வாங்க வண்டி எடுக்கிறாங்க, கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒசூர் வந்துட்டோம். இங்கே இறங்கி பெங்களூர் பஸ் ஏறணும். ஃப்ரெண்ட்ஸ், ஒசூர் பஸ் ஸ்டாண்டு இறங்கிட்டோம். இப்போ பெங்களூர் பஸ் ஏறி பெங்களூர் போவோம். வாங்க. பெங்களூர் பஸ் ஏறியாச்சு. பெங்களூர் வந்துட்டோம். பெங்களூர் இறங்கிட்டேன். இப்போ ஆட்டோவில் ரூமுக்கு போக வேண்டியதான். போகலாண்ணா. பார்த்தீங்கன்னா ரூமுக்கு போயிட்டுருக்கோம் ஆட்டோவில் ஏறி.
ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம் ட்ரீம்ஸ் லாட்ஜ். பார்த்தீங்கன்னா இதுதான் லாட்ஜு. அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா thank you. Friends, இங்கே தான் ரூம் போட்டிருக்காங்க பெங்களூரில் ட்ரீம்ஸ் லாட்ஜ். சரி வாங்க, ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாம். ரூமுக்கு எதிர்க்கே டீ கடை இருக்குது, நாங்கள் டீ சாப்பிட்லாம் வாங்க. காஃபி சாப்பிட்லாம். பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் சிவாஜி அந்தோனி வந்துட்டார் பிக்கப் பண்ணுறதுக்கு. எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இனிமேல் தானா? இல்லை இல்லை, சரி அதான் சரி காஃபி சாப்பிட்டு போகலாண்ணா ரூமுக்கு வாங்க, காஃபி சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் ரூமுக்கு. நம்ம அந்தோனி அண்ணா இருக்கார், டிஃபன்லாம் வாங்கி ரெடியாக வச்சுருக்காரு. வாங்க சாப்பிட்லாம், ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு வந்துட்டோம்.
வாங்க வாங்க.
ரூமில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம
நான் சாப்பிட்டு.
பரவாயில்ல, நம்ம ஈரோடு ரஜினி முனிஷ் மாமா இருக்காரு. மாமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா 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 இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா?
இனிமேல் தான் சாப்பிடணும்.
ஓகே மாமா, டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்காரு அந்தோனி அண்ணா. அதே மாதிரி இன்னொன்று விஷயம் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், இந்த நிகழ்ச்சியை வழங்கியது பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் சிவாஜி அந்தோனி அண்ணா. இது மாதிரி எனக்கு நம்ம ஈரோடு ரஜினி முனிஷ் மாமாவுக்கு, அப்புறம் வேறு யார், விஜயந்த் பழனிசாமி மாமாவா,
ஆ ஆ.
ஜெயந்தின்னு ஒரு லேடிஸ்.
எல்லாருக்கும் நிகழ்ச்சி கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நிறைய பேருக்கு அவர் நிகழ்ச்சி கொடுக்கணுன்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். வாங்க சாப்பிடுவோம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெஷ்ஷப் ஆயாச்சு, டிஃபன் வந்துருச்சு, டிஃபன் சாப்பிட்லாம் வாங்க. என்னடா டிவியில் காட்டுறான்னு பார்க்காதீங்க, அது வந்து விளம்பரம் ஓடிட்டுருக்கு. டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டார் நம்ம அந்தோனி அண்ணன் வாங்கிட்டு வந்துட்டார்.
அடுத்த டிஃபன் வேற.
சிவாஜி அந்தோனி அண்ணன், எம்ஜிஆர் சிவாஜி அந்தோனி அண்ணன் இட்லி தோசை வாங்கிட்டு வந்திருக்காரு. வாங்க சாப்பிடுவோம்.
மெதுவாட மெதுவாட.
மெதுவாடை வாங்க சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க டிஃபன் சாப்பிட்லாம். தோசை சட்னி. இங்கே வந்து சாம்பார் தரமாட்டாங்க பெங்களூரில், சொன்னாங்க அப்படி. பார்த்தீங்கன்னா தோசை பார்த்தீங்கன்னா மசால் தோசை, இது ஃபேமஸ் நம்ம பெங்களூரில் ஃபேமஸாக. வாங்க சாப்பிடுவோம். தோசை பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு மசால் தோசை. வாங்க சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் பழனிசாமி மாமா வந்திருக்காரு.
வணக்கம்.
டான்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டே கிளம்புவார். நிறைய வந்து நிறைய கேப்டன் இருக்காங்க என் கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் கேப்டனில் வந்து டான்ஸ் வந்து மிரட்டி விடுவார்.
ஓகே, நன்றி நன்றி.
அது வந்து நான் வந்து மாமா டான்ஸுக்கு அடிமை, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக பண்ணுவார்.
Thanks மாப்பிள்ள.
லவ் you மாமா, நல்லா பண்ணுவார்.
இந்தியாவில் இல்லைன்னு
மாமா வந்திருக்காரு.
இந்தியாவில்
இப்போ கிளம்பிட்டு இருக்கோம், மண்டபத்துக்கு கிளம்பிட்டு இருக்கோம்.
அங்கே போயிட்டு போயிட்டு.
எப்படி மாமா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு மாப்பிள்ள.
வீட்டில் அக்கா தம்பிங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. வீட்டில் நல்லா இருக்காங்களா? பசங்க நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க மாமா.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள உன்னை பார்த்ததில்ல.
எல்லாம் நல்லா இருக்காங்க. Thank you மாமா. எனக்கும் ஒரு சந்தோஷம் மாமா.
Okay okay, thank you.
வாங்க வீடியோவில் போகலாம்.
Okay.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ கார் வந்துச்சு. மண்டபத்துக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம்.
இப்போ நாங்கள் வந்து எங்கே இருக்கிறோன்னா பெங்களூர்லேருந்து ரூம்லேருந்து மண்டபத்துக்கு கிளம்பிட்டு இருக்கிறோம். போய் ரெடியாகி ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகிறாங்க. ஒரு 1:30 மணியில் நிகழ்ச்சி ஆரம்பம். நாங்கள் காரில் போயிட்டு இருக்கிறோம். பக்கம்தான் மண்டபம். போனது ரெடி ஆயிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
பார்த்தீங்கன்னா கல்யாண காரில் தான் வந்தோம் நாங்கள். மண்டபத்துக்கு வந்துட்டோம். மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கைலைன். ஸ்கைலைன் இங்கே தான் இன்றைக்கி நிகழ்ச்சி. பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்ததுமே பாபா இருக்கார். ஓம் சாய்ராம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மண்டபம் சூப்பராக இருக்குது. இல்லை மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. மண்டபம் வேறு லெவலில் இருக்குது. இல்லை கார்டன் மாதிரி. இங்கே தான் இன்றைக்கி நிகழ்ச்சி. பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் நம்ம பழைய காலத்து ஃபோன்லாம் இருக்குது. Hello hello, mic testing. Ajith Vijay Senthil YouTube சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். மேக்கப் இன்னும் ரூம் தரல, ரெடி ஆகிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மேக்கப் ரூம் இன்னும் காலியாகலை. அதுக்குள்ளே லஞ்சு சாப்பிட்ருங்கன்ட்டாங்க. சரி சொல்லிட்டு லஞ்சு சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். வேறு லெவலில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வாங்க பார்ப்போம் என்னன்ட்டு. இதுதான் பாயசமா, கூட்டு பொரியல், புளி சாதம், அப்பளம், வெங்காய பச்சடி, ரசம், சாப்பாடு, தயிர், chicken Chettinad chicken, idiyappam, chicken gravy, chicken biryani, அப்புறம் ஒயிட் ரைஸ், ரசம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். சிவாஜி அந்தோனியன்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. விஜயகாந்த் பழனிசாமி அம்மாவும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. வாங்க சாப்பிடுவோம். நம்ம ஹீரோ ரஜினி முனிஸ் மாமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. நானும் வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடுவோம். நான் வந்து என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம், செட்டிநாடு சிக்கன் தொக்கு, அப்புறம் சிக்கன் கிரேவி. அது வந்து புதினா சிக்கன் கிரேவி மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா பெங்களூர் ஃபுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், உண்மையிலே அருமையாக இருக்கா. வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டோம். என்ன ஒன்று டக்குன்னு ரூம் எதுவும் கிடைக்கல. எல்லா ரூமும் வந்து கல்யாணத்துக்கு வந்தவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதனால் டக்குன்னு இதில் ரெடி ஆகிட்ருக்கோம். நம்ம அந்தோனி அண்ணன் எம்ஜிஆர் கெட்டப்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்காரு.
நம்ம ரஜினி, ஈரோடு ரஜினி முனிஸ் மாமா தலைவர் கெட்டப் ரெடி ஆகிட்டு இருக்காரு. நம்ம விஜயந்த் பழனிசாமி மாமா கேப்டன் கெட்டப் ரெடி ஆகிட்டு இருக்காரு. விஜயந்த் பழனிசாமி மாமா கேப்டன் கெட்டப் ரெடி ஆகிட்டு இருக்காரு.
கம்போண்ட் மாட்டிப்பாங்க.
எம்ஜிஆர் கெட்டப்பில் அந்தோனி அண்ணா ரெடி ஆகிட்டாரு. அண்ணா
சரி, வாங்க. இன்னைக்குங்க.
அப்படியே ஐயா சிவாஜி கணேசன் ஐயாவை பார்த்த மாதிரியே இருக்கு. சூப்பராக இருக்குண்ணா.
டிஎம்கே ஃபங்க்ஷன் இருந்தால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது, சிறப்பாக முடிஞ்சுது, வேறு லெவலில்.
சிறப்பாக முடிஞ்சது.
ஆனால் அது வீடியோலாம் எடுக்க முடியல நம்மளால். வாங்க, நம்ம அந்தோனி அண்ணா இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ரூமுக்கு போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. இது யாரோட நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், நம்ம எம்ஜிஆர் சிவாஜி அந்தோனி அண்ணன் நிகழ்ச்சி. நம்ம மாமாலாம் இருக்காங்க பாருங்கள், விஜயந்த் பழனிசாமி மாமா, ஹீரோ ரஜினி முனிஸ் மாமா. ஆனால் எம்ஜிஆர் சிவாஜி அந்தோனி அண்ணா, எல்லாருமே ஒரு கலக்கிட்டாங்க.
ஹாய்.
உண்மையிலே பெங்களூரில் வந்து நம்ம தமிழ் நடிகர்களுக்கு இவ்வளோ ரசிகர் இருக்காங்கன்னு நான் அப்பப்போ வரும்போது பார்த்து தான் இருக்கேன். இன்னைக்கு கல்யாண மண்டபத்துலேயும் பார்த்தேன். எல்லாருக்குமே அவ்வளோ ரசிகர்களுக்கு வந்து அவங்க ரசிகர் இருந்தாலும் நம்ம நகல் கலைஞர் அவ்வளோ அவங்க மதிக்கிறாங்க. செல்ஃபி எடுக்கிறது, ரொம்ப அன்பாக பார்க்குறதுலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி நம்ம கேப்டனுக்கு வந்து 500 ரூபா ஒருத்தவங்க குத்துனாங்க. அதெல்லாம் ரொம்ப பெருமையான விஷயம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நல்லா போச்சு ஷோ. அதே மாதிரி நீங்கள் எப்பவும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நிகழ்ச்சி எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் கிளம்பிட்டோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Love you all.